அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தால், எந்த வீடியோவும் இல்லை, அதைத்தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்னெண்டா எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, காய்ச்சல், அதோட தடிமன், கை கால் குத்து மாதிரி. அதால் எனக்கு வந்து இயலாமல் இருக்கிற காரணத்தால் வீடியோ செய்யாமல் இருப்போம் அப்படின்ற ரீதியில் தான் படுத்திருந்தேன் நான். ஒன்றுமே செய்து கொள்ள இயலாத நிலைமை, பிள்ளைகளுக்கும் காய்ச்சல் அப்படி மாதிரி. அப்போ ஒன்றுமே செய்து கொள்ள இயலாத நிலைமை. ஆனாலும் என்னுடைய வீடியோக்களை பார்க்குற என்னுடைய உறவுகளை வந்து நான் ஏமாற்றி கொள்ளக்கூடாதுன்ற ரீதியில தான் என்னத்துக்கு இந்த வீடியோ போடலை அப்படின்னு நினைச்சு கொள்வீங்க அப்படின்ற ரீதியில தான் இந்த வீடியோவை நான் போட்டுக்கொள்கிறேன். கட்டாயமாக நீங்கள் இப்போ வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து 13,000த்துலேருந்து 14,000த்துக்கு வந்துட்டுது. இப்போ என்னை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி நல்லா லைக் பண்ணுறீங்க. கட்டாயமாக இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தா வந்து முதலாவது என்னுடைய மகனுக்கு தான் காய்ச்சல் வந்திருந்தது. காய்ச்சல் வந்து அவருக்கு வந்து இயலாமல் இருந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே இரவெல்லாம் நித்திர கொள்ளாமல் நானும் முழிச்சிருந்தேன் நான். அதுக்கு பிறகு அவருக்கு மாறின பிறகு மகளுக்கு வந்தது. அவருக்கு அப்படியே குறைஞ்சு கொண்டு வர மகளுக்கு வந்தது. இப்போ மகளுக்கு வந்த பிறகு அவாக்கு வயிற்று குத்தும் சேர்ந்து வந்தது. அப்போ அவ இரவிரவா நித்திர கொள்ளாமல் வயிற்று கவுத்துது வயிற்று கவுத்துது அப்படின்னு அழுது கொண்டிருந்த நிலையில் அடுத்த நாள் விடிய நேற்று வந்து நாங்கள் அவ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு காட்டி இப்போ வந்து அவாவுக்கு கொஞ்சம் சுகம். ஆனால் எனக்கு வந்து நேற்றைய தினம் எனக்கு கொஞ்சம் இயலாமல் போயிட்டு கொஞ்சம் தடிமன் மாதிரியும் கை கால் குத்து மாதிரியும் காய்ச்சல் மாதிரியும் எனக்கே இயலாமல் போயிட்டு. நான் கடவுள்கிட்ட வேண்டினதும் அதுதான், என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து எதுவுமே காட்டாதீங்க, அது என்ன வருத்தமாக இருந்தாலும் எனக்கு காட்டிக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி நான் என்னுடைய தெய்வத்தை நான் கும்பிட்டு கொண்டேன். அந்த ரீதியில தான் அப்படி வந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பிள்ளைகள் வந்து உத்தரிக்க மாட்டாங்க. அந்த ரீதியில் எனக்கு அதை காட்டியிருந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அந்த ரீதியில தான் நான் இன்றைக்கு வந்து என்னால் ஒரு செய்தியோ இல்லாட்டி ஏதோ ஒன்று செய்து கொள்ள முடியாத நிலைமை. ஆனாலும் உங்களை ஏமாற்றி கொள்ளக்கூடாது, என்னத்துக்காக நான் வீடியோ போட்டு கொள்ளையில அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்ல வேணும் அப்படின்ற ரீதியில தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நேற்று இரவு வந்து எனக்கு சரியான காய்ச்சல். அப்போ காய்ச்சலை விட கை கால் குத்துளைவு அப்படி அதுதான் என்னால் தாங்க முடியாது. எனக்கு காய்ச்சல் நார்மலாகவே வாரது. ஆனாலும் நான் ஒரு வருத்தத்தை வந்து பெருசாக எடுக்க மாட்டேன். வருத்தம் இருந்தாலும் நான் என்னுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்து கொள்வேன். ஏன்டா எனக்கு உதவி இல்லை. அந்த ரீதியில் வந்து நான் என்னுடைய அன்றாட வேலைகளை நானே செஞ்சு கொள்கிறேன். நான் என்னடா என்னுடைய கணவர் வந்து வேலைக்கு போயிடுவேன்.
அப்போ இப்படி காய்ச்சல் வந்தா என்ன, என்ன வந்தா என்ன, நான் என்னுடைய வேலைகளை நான் தானே செய்ய வேணும். அந்த ரீதியில் சாப்பாடு செய்கிறதா இருந்தாலும் என்ன வேலை செய்கிறதா இருந்தாலும் செஞ்சு கொள்வேன். ஆனால் இந்த முறை வந்த காய்ச்சல் வந்து என்ன சரியாக போட்டு என்ன ஆட்டி படைச்சிட்டு கை காலெல்லாம் நோவுது, அடித்து போட்ட மாதிரி நோவுது. அதால் வந்து என்னால் எந்த வேலையுமே செய்ய இல்லாமல் போயிட்டு, நேற்றும் மத்தியானம் வந்து நாங்கள் சாப்பிட்டு கொள்ளையில பிள்ளைகளும் இயலாமல் போய் அவங்களும் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னால் சமைச்சு கொள்ள இல்லாத முறையில் விடியவர் சாப்பாடு வேண்டி தந்துட்டு போனவர் அருண் வந்து. அப்போ அந்த சாப்பிட்டுட்டு நாங்கள் படுத்துட்டோம். அப்போ நேற்று இரவு வந்து சரியான கை கால் குத்துளைவு. அதுக்கு பிறகு அருண் தான் கை கால் குத்துளைவு குளிசா தந்து அதுக்கு பிறகு தான் நான் நித்திர கொண்டேன் நான். அப்போ என்னடா விடிய வந்து எல்லாம் எனக்கு வந்து சரியாக வந்து தடிமண்டபடியாக எந்த நேரமும் தும்மிக்கொண்டே இருக்குது. அப்போ அந்த ரீதியில் வந்து அந்த தும்முறபடியாலோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் சொல்லிக்கொள்கிறேன், அப்படித்தான் சொல்கிறவ சில பேர், அதால் நான் சொல்லிக்கொள்கிறேன். அந்த தும்மிக்கொண்டு இருக்கிறபடியாக வந்து எனக்கு மூக்கால வந்து அந்த இதோட சேர்ந்து அந்த உங்களுக்கு சில பேருக்கு அருவருப்பாக இருக்கலாம். இப்போ தும்மினா என்ன வரும்னு எல்லாருக்குமே தெரியும் தானே. அப்போ அதோட சேர்ந்து வந்து எனக்கு ரத்தம் மாதிரி வருது மூக்கால இருந்து. அது வந்து என்னென்னா சில பேர் சொல்லுவீங்கன்னா வயிறு நொந்தா அப்படி வந்து ரத்தமும் சேர்ந்து வரும் அப்படின்ன மாதிரி சொல்லுவினம். அப்போ அந்த ரீதியில தான் எனக்கு வந்து இப்போ தும்மினா மூக்கால வந்து ரத்தமும் சேர்ந்து வருது. அது இப்போதான் வந்தது. இப்போ நான் வந்து கடலை அவிய போட்டேன். நான் மத்தியானம் வந்து என்னால் சமைக்க இயலாது. அப்போ கடலை அவிய போட்டு மத்தியானம் கடலையை சாப்பிடுவோம், மினக்கட்டு செய்ய இயலாதுன்ற ரீதியில் வந்து கடலை அவிய போட்டுக்கிறேன். அப்போ வந்து இப்போ என்னில் வந்து அருணும் பாசமாக இருக்கிறாரா அப்படின்ற ரீதியில் நான் உண்மையை தான் அவர்கிட்ட சொல்ல போகிறேன். அதாவது எனக்கு ரத்தம் வந்திருந்ததா, நானா இப்படி தும்மிக்கொண்டே எந்த நேரம் தும்மிக்கொண்டே இருந்தால் வயிறு நொந்து வர்றது, இப்படி தும்மிக்கொண்டே இருக்க அந்த எல்லாமே அந்த கொஞ்சம் மிதண்டம் தானே, அப்படி தண்டைக்கு ரத்தம் வரும் அப்படின்ன மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதால் நான் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளையில. அப்போ அருணுக்கு வந்து அருண் என்னில பாசமாக இருக்கிறாரா, இப்போ பிள்ளைக்கெல்லாம் வரத்தம் வரைக்கும் அவர் வந்து துடிச்சவர், ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு காட்டினவர். அப்போ அந்த ரீதியில் வந்து இப்போ என்னிலையும் பாசமாக இருக்கிறாரா அப்படின்னு பார்த்துக்கொள்றாங்க. நான் இப்போ அடித்து வந்து இப்போ ஒரு அக்கா எல்லாம் கேட்டிருந்தாங்க, கார்த்திகா அக்கான்றவங்க வந்து அருணை வந்து ப்ராங்க் பண்ணுங்க. ஆனால் இது ப்ராங்க் இல்லை, உண்மையாக தான் நான் சொல்ல போகிறேன். ஆனால் வந்து அதுக்கு வந்து அருண் எப்படி அதை சொல்லுறார் அப்படின்றத வந்து பார்த்துக்கொள்வோம். இப்போ வந்து அருணுக்கு கால் பண்ணுறேன்.
ஆன்சர் பண்ணுறாரு இல்லையா? பாருங்க, வேற காய்ச்சல் இருக்குது வீட்டில், எல்லாருக்கும் காய்ச்சல். ஆன்சர் பண்ணுறாரு இல்லையா? என்னதான் வேலையில் இருந்தாலும் நாங்கள் வந்து இப்படி ஒரு வருத்தத்தில் இருக்க என்ன செய்ய வேணும்? அங்கே வேலையில் தான் இருக்கிறார், சரியான வேலை தான். ஆனாலும் அப்படி ஒரு நிலைமை இன்றைக்குள்ள எடுக்கணும் இல்லை, எடுக்கிறார் இல்லையா? பாப்பா கட் பண்ணி விடுறேன். கட் பண்ணி விடுறேன். பாப்போம் அடுத்த நேரம். ஆனால் பேச்சு விடும். இப்போ நாலாம் தரம் எடுக்கவும் பேச்சு விடும். ஆனாலும் எடுத்துக்கொள்வோம். ஹலோ, ஏன் கட் பண்ணினீர்? ஏன் கட் பண்ணினீர்?
சொல்லுங்க, என்ன?
இது நேற்றிலிருந்து எனக்கு தும்முது தானே.
ஓ.
அது வந்து மூக்கால இருந்து எனக்கு ரத்தம் வருது. என்னத்துக்கு அப்படி வருது?
எனக்கு தெரியாது, ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போய் காட்டணும்.
அப்படி வருமா தும்மினா? இப்போ நேற்றிலேருந்து தும்முது.
தெரியாது.
ஆ.
தெரியாது, ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காட்டுங்க. அப்ப நான் சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு வரவா?
ஒருக்கா அடிச்சு பார்க்குறேனே, இல்லாட்டி யூடியூப்ல என்னன்னு. அதான் உங்களுக்கு.
யூடியூப்ல எனக்கு கட்டி பார்ப்பேன். நான் டாக்டர் தானே கொண்டு போய் காட்டணும்.
சும்மா நான் அப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன் தானே, அப்படி சிலது தும்மினா வாரதில்ல.
அதான் நீங்க டாக்டருக்கு நீங்க ஒன்றும் படிக்கல தானே. நீங்க அப்படி இருந்தா ஹாஸ்பிட்டல் தானே கொண்டு போய் காட்டணும், காட்டுறேன்டா.
சரி, நாளை.
டாக்டர் யாரு படிச்சு? ஒருத்தர் படிக்கலையே. யூடியூப்ல பார்த்து மருந்து செய்யலாமா இல்லையே?
ம், சரி, அப்போ இனியும் வந்ததுண்டா கொண்டு போகிறேன். இப்போ கடலை அவிய போட போனான். மத்தியானம் கடலை அவிய போட்டுக்கிறேன்னு வந்துடுமே. கடலை அவிய போட போனா நான் போய் தான் பார்த்தேன், இப்படி தும்மைக்குள்ள ரத்தமும் சேர்ந்து வந்தது. சரியா பார்த்து.
ஹாஸ்பிட்டல் தான் காட்டணும். யூடியூப்ல பார்த்து என்ன சூடு வரியா இல்லாட்டி?
சூட்டுக்கு இல்லையா, அதை தும்மி அதை வயிறு நோகுது எனக்கு, சரியா?
ஆ.
ம், சரியா, நான் அதை பார்த்துட்டு அடிக்கிறேன். கொஞ்சம் பாசமாக தான் இருக்கிறார் போல. நான் சில நேரத்தில் அதை எல்லா பெண்களுமே நினைச்சு கொள்கிற விஷயம். கழுத்தில் படிக்கிறார் போல, பார்ப்போம். ஹலோ, என்ன? உண்மையை தெரிஞ்ச நானே சத்தியமா? அக்ஷயா மேல சத்தியமா எனக்கு வந்தது.
ஆ.
அக்ஷயா மேல சத்தியமா எனக்கு வந்தது. தும்மல அந்த இதோட சேர்ந்து, அந்த சளியோட சேர்ந்த மாதிரி ரத்தம் வருது.
ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போய் காட்டணும்.
சிலது கேன்சர் ஏதாச்சும்.
எனக்கு என்ன தெரியும்?
இனியும் வந்தா கொண்டு போவேன். நான் தும்மலோட சேர்ந்து தானே வருது, அதால பரவாயில்லையே நினைக்கிறேன் பாப்போம்.
என்ன தெரியல.
சரி.
கொண்டு போய் காட்டி தான் பார்க்கணும்.
சரி.
பார்க்கணும், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் காட்டுங்க.
ம், சரி. ரெண்டாம் தரம் எடுத்து உண்மையாக கொண்டு கேட்குறாரு. நான் யூடியூப் செய்கிறேன் தானே. சிலர் வந்து தன்னை ப்ராங்க் பண்ணுற மாதிரியாண்டு தான் கேட்டிருந்தவர். ஆனாலும் உண்மையாக தானே எனக்கு ரத்தம் வந்திருந்தது. அதால் தான் பிள்ளையை கொண்டுச்சும் சத்தியம் பண்ணி நான் உண்மையாக தான் எனக்கு ரத்தம் வந்திருந்தேன். இப்போ உண்மையாக பண்ணினபடியே அது பிரச்சனை இல்லை. இப்போ அருணும் அதில் நம்பி இருப்பார், எனக்கு உண்மையிலேயே வந்ததுன்னு சொல்லி. இப்போ நான் ஏதாச்சும் சில நேரத்தில் அருணுக்கு பொய் சொல்கிறேன்னா, அப்போ சும்மா ஒரு பொய்யை சொன்னால் அருண் இப்போ உண்மையாவா உண்மையான திருப்ப கேட்பார். அப்போ நான் வந்து அக்ஷயா மேலே அப்படின்னு சொன்னால் அருண் வந்து நம்பிக்கொள்வார். ஏன்னா நான் பிள்ளைகளை கொண்டு போய் சத்தியம் பண்ண மாட்டேன். அந்த ரீதியில தான் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்ட சொல்லியிருக்கிறேன். அப்போ அவரும் கொஞ்சம் பாசமாக தான் இருக்கிறார் போல். எல்லா பெண்களுமே அப்படி தான் நினச்சி கொள்ள வேணும். தாங்கள் வந்து எல்லாமே இருக்கையில் அவங்க கவனிக்க வேணும் அப்படின்ற மாதிரியும், அதாவது தன்னுடைய கணவர் வந்து பாசமாக இருக்கிறாங்களா அப்படின்ற ரீதியிலேயும் தான் எல்லா பெண்களுமே எதிர்பார்ப்பாங்க. அந்த ரீதியில தான் நானும் வந்து இப்போ கதைச்சிருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இந்த கொமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி வாரது தானா, இல்லாட்டி நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் காட்டத்தான் வேணுமா அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் அப்படி வாரது இல்லை. ஆனால் இப்போ வந்து அந்த தும்மைக்கு தான் அந்த நெஞ்சும் எனக்கு நோவுது. அந்த தும்மைக்குள்ள இந்த நேரம் தும்மலும் இருமலும் மாதிரி. அப்போ அது இதண்டைக்கு தான் எனக்கு அப்படி இதண்டுது. அப்போ அதால் வந்து சிலது அதாலையும் நெஞ்சு நொந்து இல்லாட்டி வயிறு நொந்து அப்படி வருதோ தெரியல. நீங்களும் சொல்லிக்கொள்ளுங்க என்ன மாதிரி அப்படின்றத நீங்களும் சொல்லிக்கொள்ளுங்க. நான் வீடியோ போடக்கூடாதுன்றதான் நினைச்சேன்னா, நான் என்னுடைய உறவுகள் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதோட வந்து நீங்கள் நான் இயலாமல் இருந்தாலும் நீங்கள் போடுற ஒரு கொமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி. அதால தான் நான் வந்து போட்டுக்கொள்கிறேன் நான். அதே மாதிரி நேற்றைய வீடியோவிலையும் எனக்கு வந்து கொஞ்சம் இயலாத காரணத்தால் தான் நான் கொஞ்சம் சோர்ந்த மாதிரி கதைச்சிருந்தேன். ஆனால் அதை வந்து சில பேர் பார்க்கல போல், கடைசி கட்டத்தை பார்க்கல போல். நான் கடைசி கட்டத்தில் சொல்லியிருந்தேன், நான் எனக்கு இயலாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் சில பேர் எனக்கு கொமெண்ட்ஸ் பண்ணி இருந்துச்சுன்னா, கொஞ்சம் உஷாரா கதைங்க, கொஞ்சம் பீச்சாக கதைங்க அப்படின்ற மாதிரி ஒரு 4 பேர் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும். நான் வந்து மற்றவங்கள மாதிரி நீங்கள் சொல்கிற கருத்துக்களை வந்து மதிக்காம விட மாட்டேன். நான் திருத்தி கொள்கிறேன். எனக்கு இயலாத காரணத்தாலேயும் தான் நான் இதண்ட நான் அதே மாதிரியாக இதில் வீடியோவை பார்க்குற நீங்கள் வந்து சொல்லிக்கொள்ளுங்க. என்னுடைய தமிழ் வந்து உங்களுக்கு விளங்குதா? நான் அப்படித்தான் கதைக்கிறேன்னா அப்போ என்னுடைய பாசையில் இப்போ நார்மலாக வந்து நாங்கள் அதாவது நல்ல ஒரு சுத்த தமிழில் கதைக்கிறது தான், கதைக்கிற மாதிரி தான் செய்தி சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து எல்லாருக்குமே விளங்கி கொள்கிற மாதிரி, நாங்கள் கதைச்சு கொள்கிற மாதிரி தான் நான் வீடியோ வந்து போட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே விளங்கி கொள்ள வேணும் என்ற ரீதியில தான் நான் வந்து, நான் எப்படி கதைப்பேனோ அந்த ரீதியில தான் நான் கதைச்சு கொள்கிறேன். ஆனால் சில பேர் சொல்லிக்கொள்கிறீங்க, நீங்கள் கதைக்கிறது எங்களுக்கு விளங்குது இல்லை அப்படின்ன மாதிரி சொல்லிக்கொள்கிறீங்க. இதில் கொமெண்ட்ஸ் போட்டுக்கொள்ளுங்க, உங்களுக்கும் அப்படித்தான் இருக்குதா அப்படின்னு சொன்னால் நான் திருத்திக் கொள்றதுக்கு தான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் அப்படித்தான் இருக்குதா? நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு விளங்குது இல்லையா? நான் தமிழில் நானா கதைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. அதாவது சில பேர் சொல்லிக்கொள்ளினம். ஒரு ஆள் எல்லாம் எனக்கு போட்டிருந்தார், நோ இங்கிலீஷ் நோ தமிழ். எனக்கு அவர் சொன்னதே அது விளங்குது இல்லையா, என்ன போட்டுக்கிறாரு எனக்கு அது விளங்குது இல்லையா? No English no Tamil no Sinhalam இந்த மாதிரி போட்டு நீங்கள் கதைக்கிறது என்னென்று எங்களுக்கு விளங்குது இல்லையா? உங்களுக்கு ஒரு இதுலேயும் உங்களுக்கு என்ன மொழியில் கதைக்கிறீங்கன்னு விளங்குது இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். அப்படி மாதிரி தான் எனக்கு, அப்படியா போட்டுக்கிறான்னு தெரியல, அப்படி மாதிரி தான் எனக்கு அது விளங்கல. அப்போ உங்களுக்கும் அது விளங்குதா அப்படின்றத சொல்லிக்கொள்ளுங்க. நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதா அப்படின்ட்டு சொல்லிக்கொள்ளுங்க. நான் திருத்திக் கொள்றதுக்கு தான் கேட்கிறேன். மற்றபடி மற்றவ நல்ல மாதிரி தான் போட்டிருந்தவ, கொஞ்சம் வீச்சா கதைங்க, மற்றது வந்து கொஞ்சம் சுருக்கமாக கதைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துச்சுன்னா, அதையும் நான் திருத்திக் கொள்கிறேன். அவ்வளவுதான். இயலாத காரணத்தால் தான் இன்றைக்கு நான் வேறு ஒரு வீடியோவும் போடல, என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனாலும் என்னுடைய இதை வந்து நான் சொல்லிக்கொள்ள வேணும். எனக்கு இயலாட்டிலும் என்னுடைய இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேணும்ன்ற ரீதியில தான் நான் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.